நன்றி. உண்மையாக இந்த நிகழ்ச்சி உண்மையாக எங்களுக்கு ஒரு ஆஹ் கடவுளாக ஏற்படுத்திய அந்த இடம் போல உண்மையாக ஒரு பிரச்சனையும் இல்லாம நாங்கள் இந்த இடத்துல கூட காய்ச்சக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததுக்காக உண்மையாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையாக நன்றிகள் எஃப்ஏ டிவிக்கு தான் முதல் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியான நிகழ்ச்சியில பாரங்கும் எடுத்து செல்லும் ஒரு டிவியாக இருக்கின்றது. உண்மையாக அதுக்காக நாங்கள் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அதோடு எங்கள் விருப்பங்களை உண்மையாக நாங்கள் நிறைவேற்றக்கூடியதா இருக்கிறது. எங்கள் அடிமனதில் உள்ள விருப்பங்களை நாங்கள் இந்த இடத்துல நிறைவேற்றக்கூடிய இருக்கிறதுக்காக உண்மையாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு மயூர் அவர்கள் இப்பொழுது இந்த ஸ்கூலை பற்றி என்ன விவரமாக உங்களுக்கு சொல்லுவார்.
சொல்ல போனா இந்த கூழை பத்தி நான் என்ன சொல்றது, இன்னைக்கு வந்துட்டு நடந்த அந்த சர்ப்ரைஸ் பத்தி நாங்க சொல்றதா? ஜீவாக்காவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சொல்ல போனா நாங்க வந்துட்டு ஊர்ல இருக்கும்போது நான் வந்துட்டு இதை வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது ஒரு பிரபல்யமான ஒரு இந்திய தொலைக்காட்சியில கூட இந்த கூழை வந்துட்டு பிரசன்ட் பண்ணி இருக்கிறாங்க. அதை வந்துட்டு நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இது மாதிரி நாங்க பெருசா எங்கேயும் சாப்பிட்டது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்துட்டு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு உணவாகவே இருந்தாலும் இது வந்துட்டு ஆஹ் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். ஏன்னு சொன்னா இதுல அனைத்து விதமான உணவுப் பொருட்களுமே இருக்கிறது. மரக்கறி உணவுகளா இருக்கிறது, அதன் பிறகு நார்ச்சத்து கல்சியம் இருக்கிற முருங்கைக்கீரையை வேற இவங்க வச்சிருக்கிறாங்க, பிலா விதையாக இருக்கட்டும், ஆஹ் அதன் பிறகு இன்னும் கொஞ்ச நேரத்துல நண்டு போட போறாங்க, அண்ட் அதுக்கு பிறகு இறால் போடுவாங்க. ஸோ நான் வந்துட்டு எல்லாரையும் மாதிரி நானும் வந்துட்டு எக்ஸைட்மெண்டா இருக்கேன். நன்றி. லிசாலன் அவர்கள் இருக்கிறீர்களா?
ஆமா, நான் இன்னும் ஒரு சற்று நிமிடத்தில் வருவேன்.
ஆஹ் ஓகே, அவரும் சற்று நிமிடத்தில் எங்களுடன் வருவார். வேறு யாரும் இருக்கிறீர்களா இந்த கூழை பற்றி உங்களுடைய தனிப்பட்ட விருப்ப விருப்பங்களை, தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக? ஆம், யாரும் இல்லை என்று நினைக்கிறேன். என்ன ஜீவாக்கா சொல்லுங்க, நாங்க வந்துட்டு சும்மா இதை பத்தி நாங்க வினவுவோம். நீங்க இதுக்கு முதல்ல எப்ப இந்த கூழை குடிச்சீங்க?
நான் வந்து சிறு வயதிலிருந்தே எனக்கு அம்மா வந்து
ஓகே, ஆ ஓகே,
ஆனா
ஆ ஓகே, எந்த இடம்? ஆ ஓகே ஓகே ஓகே, வடமாநகராட்சி.
ஓகே.
இங்கெல்லாம் இதுல போட்டு பிலாயில இருக்கு.
ஆ ஓகே.
அந்த பிலாயிலிய மடிச்சு அதுல குடிது, அப்படி அதாலதான் குடிக்கும். இந்த பிளாஸ்டிக் அல்லது
ஆ ஓகே. நான் ஓகே
சில்வர் குடிக்கல, அது உண்மையா அந்த பிளாஸ்டிக் எல்லாம் உரியிடும், மற்ற சில்வரும் உண்மையா சுடும்.
okay.
என்ன சில்வரும் இருக்கு.
Ah right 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 yes yes.
இந்த காலத்துல அந்த பனிவிழால
ஆ நீங்க சொல்றீங்க ஆ அந்த பனை இலையா? ஓகே.
பணம் பழத்துக்கு மேல இருக்கிற அந்த பனிவிழான்னு சொல்லுவாங்க.
மேலே இருக்கிற இதால
பனிவில் பனிவில். ஓகே ஓகே.
அதை நாங்கள் இதுக்கு
பயன்படுத்தி நிறையவே குடிக்கிறாங்க.
ம் ஓகே
அந்த சுவை குடிக்க
ஓகே
சுவை வருகிறது.
ஓகே. கண்டிப்பாக. இது வந்துட்டு இந்த ஒடியல் மா வந்துட்டு
ரெண்டா இருக்கு, ரெண்டா இருக்குது. சரி, ஒழுங்கு.
ஒன்றுதான் இருக்கு. இல்ல இங்க இருக்கு.
ஆ சரி, நீங்க
அதாவது எனக்கு வந்துட்டு ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னா, இந்த ஒடியல் மா இருக்குதானே, அப்படியா?
இந்த பீச் நாங்கள் வந்து இந்த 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 கூல இன்றைக்கு வேர்திங் பீச்ல தான் செய்து கொண்டிருக்கிறோம். பிரைட்டன்ல.
ரைட்.
பிரைட்டன்
எனக்கு இருக்கிற இதுல ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்துட்டு இப்ப வந்துட்டு நாங்க வந்துட்டு ஒடியல் மா அதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஒளிமே விட்டீங்கன்னா சரி.
அந்த காலத்துல வந்துட்டு இந்த ஒடியல் மாவை வந்துட்டு எப்படி தயாரிச்சிருப்பாங்கன்றது உரல்ல கிழங்கு பனங்கிழங்கு காய வை
குரல்ல குரல்ல போட்டு, அதாவது இப்ப கிழங்க காய வைத்து பனங்கிழங்கை காய வைத்து பச்சையாகவே காய வைப்பார்கள். அதுடன் அவிச்சு போட்டு காய வைத்தால் அது புழுக்கொடியல்.
புழுக்கொடியல்
சும்மா பச்சையாகவே காய வைத்தால் அது ஒடியல்.
ஒடியல். அதுக்கு பிறகு அதை வந்துட்டு உரல்ல இடிச்சு
ஒடியல் உரல்ல இடிச்சு அரிச்சு அதை மாவாக பயன்படுத்துவார்கள். உம் அதுதான் அங்கெல்லாம் அந்த சீசன் வரவே அந்த இது இந்த இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஏன்னா இந்த இதுதான் அந்த சீசன் டைம். அப்ப அங்க பனைமரம் எந்த நாளும் உங்களுக்கு பனம்பழமோ பனங்காயோ கிடைக்காது உங்களுக்கு பனம் வராது. இந்த இதான் அந்த சீசன்.
ஐயா இது வந்துட்டு சாப்பிடக்கூடிய சீசன் என்ன மாதிரி வரும்? எந்த மாதங்கள்ல வந்துட்டு அதிகமா சாப்பிடுவாங்க எங்களோட ஊர்ல?
இந்த ஜூலை ஜூலை ஆகஸ்ட் இதுலதான் பனங்கிழங்கு வர சீசன்.
ஆனா இந்த நேரங்கள்ல அந்த
என்ன
இது பணம் பழ சீசன்.
ஏன்னா இந்த நேரம் பணம் பழ
பனம் பழமோ பனம் பழம்
தை மாதத்துக்கு அப்புறம் அந்த
ஆஹ்
தை மாதத்துக்கு கிழங்கு
பொங்கலோட சேர்ந்து கிடைக்கிறது.
ஏன்னு சொன்னா இந்த மாதிரி காலங்கள்ல வந்து நாங்க நிறைய மரக்கறி தான் சாப்பிடுவோம்.
இப்ப வந்து நொங்கு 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 முடிஞ்சு பனம்பழம் ஸ்டார்ட் பண்ற நேரம்.
நொங்கு
இப்ப
பனம்பழம் ஸ்டார்ட் ஆகி அதன் பிறகு அந்த பனங்கிழங்கு எடுத்து அப்பா
பனம்பழத்தை விதையெடுத்து அதை நம்ம மண்ணில் தாட்டுத்தான் அதுல இருந்து கிழங்கு வருது.
அப்பா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்துட்டு ஒரு மரத்திலேயே வந்துட்டு எவ்வளவோ சாப்பாடு வந்து
பனம்பழத்துக்கு வந்து நாங்க கற்பகதருன்னு சொல்றாங்க. அதுக்கு அடி வேர் வரைக்கும் அவ்வளவு தூரம் ஆரோக்கியமானதும் ஆஹ் தேவையான விஷயங்களும் இருக்கிறதால.
கற்பகது, அதாவது ஒரு சில மரங்கள்ல வந்துட்டு பழம் வரும், தண்டுல உணவு வராது. பட் இதுல வந்துட்டு எல்லாத்தையுமே நாங்க வந்துட்டு ஏன்னா அந்த இலைய கூட வந்துட்டு நாங்க அதுல வந்துட்டு சாப்பிட முடியும் என்று சொன்னாங்க.
சொல்லி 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 போடுங்க.
கண்டிப்பா விசாலன் அவர்கள் உங்களுடைய கருத்துக்களை எதுவும் பகிர்ந்து கொள்கிறீர்களா?
இருக்கிறாங்க.
அனைவருக்கும் இந்த அனைவருக்கும் இந்த இனிய மாலை வேளையிலே எனது முதல் கண் வணக்கத்தையும் இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்கு ஒரு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் உண்மையிலேயே தண்டு விஷயத்தை பற்றி நான் முதல் கதைக்க வேண்டும் இருந்தேன்.
சொல்லுங்க.
முதலாவது ஜீவா கவிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை காணுபவர்கள் வந்து உண்மையா ஆஹ் கட்டாயம் இதை பார்த்து அவர்களும் செய்ய முன்னுக்கு வர வேணும். இந்த கோடை காலங்கள்ல வந்து தங்களுடைய குடும்பத்தாருடன் வழியில் சென்று ஒரு முறையேனும் இவ்வாறு கூட்டாக சேர்ந்து சமைத்து தங்களுடைய வாழ்வியலை வந்து அழகாக்க வேண்டும். அஹ் ஏனெண்டா இப்படி செய்யக்குள்ளதான் ஒரு குடும்பத்தினுடைய ஒற்றுமையும் அஹ் குடும்பத்துக்குரிய குடும்பங்கள்ல இருக்கிற சந்தோஷங்களும் இன்னும் மெருகூட்டப்பட்டு அது இன்னும் வந்து அந்த ஹாப்பி வந்து கூடிக்கொண்டு போகும். இந்த சந்தோஷமான நிகழ்வுகள் வந்து கூடிக்கொண்டு போகும். இது வந்து ஒரு குடும்ப பிணைப்புக்கு ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது. அதுக்கு ஒரு ஆஹ் முதல் கண் வாழ்த்துக்களையும் ஆஹ் சதீசண்ணாவுக்கும் அவர்களுடைய குழுவுக்கும் ஆஹ் இந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் இந்த எங்களுடைய பாரம்பரியத்துல வந்து உண்மையிலேயே நிறைய பாரம்பரியமான எங்களோட கலாச்சார உணவுகள் வந்து நிறைய அடங்கி இருக்கு. அதுல வந்து ப பல பேருக்கு தெரியாத ஒரு உணவு உணவு வந்து இந்த ஒடியல் கூழ். இதுவுமே அவர் மறைந்து வரும் ஒரு மறைந்து வரும் ஒரு உணவண்டே சொல்லி கொண்டு போகலாம். இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு கேட்டீங்கன்னு சொன்னா ஒடியற் கூழா அப்படி என்றா என்ன என்று சொல்லி கேட்பீங்க. ஏன் ஈவன் எங்கட வடமா வடமாகாணத்துல இருந்த மயிலவன் அவர்களே கூறினார், தன்னுடைய வாழ்க்கையில வந்து முதல் முறையா இப்பதான் குடிக்க போறேன் ஒடியல் கூழ் என்று சொல்லி.
ஒரு ஒன் மினிட் போறோங்க.
ஆஹ்
மீட் போட போறார்கள். அது என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லுவார்கள்.
மீட் இல்ல, மீட் இல்ல, கடல் உணவு.
மீட் கிரே கடல் உணவு.
கடல் உணவு, கடல் உணவு. யா சொல்லி சொல்லி போடுங்க.
கூழுக்கு நாங்கள் அளவுக்கு மீறிய முள் இருக்கிற மீன்களை பெருசா போறோம் இல்லை, குழந்தைகளுக்கு கொடுக்கறதால வந்து அவைக்கு வாய்க்குள்ள நெடுக்க முள்ளு வந்து கொண்டிருந்தனால அவை விருப்பப்பட மாட்டேன்றதுக்காக கலவா மீனை, மற்ற மீன்கள் கலந்தாலும் இந்த கலவா மீன் வந்து தசை பகுதி கூடுதலாக இருக்கின்றதாக அதுக்காக வந்து எடுக்கிறது வீட்டுல. அதுதான் எங்களுக்கு வளமை. அந்த வகையில நாங்களும் அதை தான் எடுத்திருக்கோம். கீழே எங்களால் இயன்ற அளவு பெரிய முள்ளுகளை நீக்கி இருக்கிறோம். அந்த மீனை முதல் சேர்த்துக் கொள்ள போறோம் இதுக்குள்ள. அடுத்ததாக நண்டு போட, நண்டெல்லாம் சுத்தம் செய்து வச்சிருக்கிறோம். அதையும் இதுக்கு சேர்த்துக் கொள்ள போறோம்.
நன்றுன்னா உங்களுக்கு தெரியும் தானே, அது எல்லாருக்கும் விருப்பமான ஒரு உணவு. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா சாப்பிடுவோம். உண்மையாக அது அந்த உறிஞ்சி அந்த கால்களை உறிஞ்சி சாப்பிட்டேக்க அதுல வார ஒரு ஆஹ் சுவை இருக்குதல்ல, அதுதான் சுவை அமுது. உண்மையாக
கூடுதலா வந்து தடிமன் காய்ச்சல் இருக்கிற நேரங்கள்ல வந்து நண்டு சூப்புல எடுப்பார்கள் என்றால் அந்த உரைப்பு அந்த சுவையெல்லாம் சேர்த்து தடிமன் சுகமாக்கும்.
கொஞ்சம் பெருசாயிடுது என்றாலும் நாங்கள் அடுத்த முறை நாங்கள் சின்ன நண்டா வாங்குவோம். உண்மையாக சூப்புக்கு போடுற நண்டு சின்ன நண்டா தான் இருக்கும்.
இது ஓரளவுக்கு சின்னம்தான் நண்டு. அடுத்ததாக இறால் சேர்த்துக் கொள்ள போறோம். அதுவும் நாங்கள் தூள் போதெல்லாம் நீக்கி எல்லாம் சுத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
சொல்லுங்க நீங்க.
அதாவது இப்பவே வந்துட்டு அந்த மனம் வந்துட்டு லைட்டா வர ஆரம்பிக்குது. ஒரு ஒரு சூப் சாப்பிட்டு அதனுடைய மனம் வருது. நான் வந்து பொய் சொல்லல, நீங்க வந்துட்டு பார்த்தாலே தெரியும்.
கடற்கரையில அந்த இப்படி ஒரு இதை அனுபவிக்கிறோம்.
அதுவும்
உண்மையா நாங்கள் கொடுத்து வச்சுட்டாங்க இந்த ப்ராப்ளம். நாங்கள் இந்த அப்படியான ஒரு
இந்த இந்த உணவையே கொடுத்த அந்த கடலுக்கு முன்னாடியே வந்துட்டு நாங்க வந்துட்டு இதை செஞ்சு கொண்டிருக்கோம்.
நல்லா நல்லா சொன்னீங்க. உண்மையா தான் கடல் தந்த உணவை கடல் கடலுக்கு முன்னாலேயே வைத்து நன்றி செலுத்துற மாதிரி இருக்கு.
கடற்கரைக்கு முன்னாலேயே வந்துட்டு ஒரு
உண்மையா தான்.
ஆமா, அதாவது நீங்க அண்ணா சொன்னது
நாங்கள் மூடி விடுவோம். மூடிவிட்டால் அது தன்னுடைய பதத்தை கொண்டு வந்துடும் என்று நினைக்கிறோம்.
அண்ணா சொன்னது சின்ன நண்டைத்தான் போடுவாங்க அப்படி என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இது கொஞ்சம் பெருசா இருக்கு, இருந்தாலும் பட் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஆனால் பிரச்சனை இல்லை.
பெரிதாக இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை.
அது எங்களுக்கு ஒரு நல்ல இது நண்டு ஒரு ஒரு இது டேஸ்ட், அது நண்டு ஒரு சுவை உண்மையாக எங்களை நல்ல ஒரு சொர்க்க லோகத்துக்கு கொண்டு போகும். அதாவது இந்த நாங்கள் பிறந்ததே உண்மையாக ரசித்து ருசித்து சாப்பிடவும்.
அதாவது இதில் தூள் என்று சொல்லி நாங்கள் என்னத்தை சேர்ப்போம்? இந்த மாதிரி தூள்
தூள் தூள்ன்றது இருக்குது. எனக்கு இந்த அவிஞ்ச உடனே தான் இப்ப சேர்ப்பேன் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படிதான்.
தூளன் உரைப்புக்காக நாங்கள் வந்து செத்தல் மிளகாயை வந்து அதை
செத்தல் மிளகாய். எஸ்.
ஊற வச்சு
அதோட சேர்த்து உள்ளி, மிளகு, மஞ்சள் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் வீட்டை செய்யக்குள்ள வந்து நாங்கள் ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக எடுத்து வச்சு அதை பவுடர் பதத்துல சேர்த்துக் கொள்ளலாம்.
மஞ்சள்.
இப்ப எங்களுக்கு அவ்வளவு வசதி இல்லாதபடியா நாங்கள் எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து ஒரு பேஸ்ட் மாதிரியான ஒரு பதத்துல எடுத்து இந்த பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்கிறோம். அது ஒரு கொஞ்ச நேரம் செல்ல நாங்க அதோட கலந்து கொள்ளுவோம். இப்ப
Yeah, கொஞ்ச நேரம் விசாலம் பேசிக் கொண்டிருந்தாங்க.
சொல்லுங்க லிசானன் உங்களோட கதையை.
இந்த பாரம்பரிய உணவண்டைக்குள்ளதான் ஞாபகம் வருது. இந்த மறைந்து கொண்டிருக்கின்ற ஒரு கலாச்சார பாரம்பரிய உணவுகள்ல இந்த ஒடியல் கூழ் ஒன்று இருக்குது. மற்றது இப்ப பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுகள்ல, அதை தமிழ் ரெஸ்டாரண்ட்ல வந்து நான் இங்க இங்கிலாந்துல இருக்கிறபடியா இப்ப இங்கிலாந்துல உள்ள ரெஸ்டாரண்ட்டுகளை தமிழ் ரெஸ்டாரண்ட்ல பார்த்தா அந்த கோழி புக்கை என்ற உணவையும் வந்து ஆஹ் அவர்கள் அதை செஞ்சு கொண்டு வாரார்கள். இதெல்லாம் வந்து ஒரு கலாச்சாரத்தின் ஒரு பகுதியா ஒரு உணவும் மற்ற வாழ்வியல் முறையோடையும் சம்பந்தப்பட்டிருக்கு. எப்படி என்று சொல்லி கேட்டா, எங்களுடைய இந்த தமிழ் குடும்பங்கள் வந்து இந்த ஒடியல் கூழ் காய்ச்சிறது என்று சொல்லிக்குள்ள வந்து உண்மையா ஒரு வீட்டுல ஒடியல் கூழ் காய்ச்சினோம் என்று சொன்னா எங்களுடைய உறவினர் உறவினர்கள் எல்லோரையும் அழைத்து ஒரு பெரிய பானையில வச்சு காய்ச்சுவோம். எப்பவுமே ஒடியல் கூழ் வந்து கொஞ்சமா காய்ச்சறது இல்ல, இந்த பெரிய பானையில வச்சு காய்ச்சி காய்ச்சி உறவினர்கள் அனைவரும் அந்த முற்றத்துல அமர்ந்து அது ஒரு விழா மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி எல்லாரும் இருந்து அதை பங்கிட்டு குடிப்போம். அப்ப உங்க இந்த நிகழ்வு வந்து எனக்கு தாயகத்தில் என்னுடைய பழைய வாழ்வியலை வந்து எனக்கு இப்ப நினைவூட்டுகிறது. ஆஹ் மற்றது இந்த ஒடியல் கூழ பார்த்தோம்னு சொன்னா கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்தாலும் இது ஒரு சுகாதாரத்துக்கேற்ற ஒரு அற்புதமான மருந்தாக இருக்கு என்று சொல்லித்தான் சொல்லணும். இந்த ஒடியல் கூழ் வந்து கணேசிய கவிதைக்கு சொல்லி இருக்கிறோம். ஆஹ் ஒடியல் மாவில இருந்துதான் இதை நாங்கள் செய்ய போறோம். ஆஹ் இதுக்கு முதலே அந்த சீசன்ல வந்து பனங்கிழங்குகளை போட்டு பாத்தி போட்டு அது பனங்கிழங்காக வந்து அந்த பனங்கிழங்கு சீசன்ன்றது ஒரு உண்மையா ஒரு பெரிய ஒரு புழுகமான சீசனா இருக்கும். எல்லா வீடுகளுக்கும் அவரவர் போட்ட பனங்கிழங்குகளை வந்து பாத்தியிலிருந்து எடுத்து எல்லா வீடுகளுக்கும் அவர்கள் கொடுப்பார்கள். அந்த பனங்கிழங்கை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் இப்ப நாங்கள் அஞ்சு ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கும் அஞ்சு அஞ்சு அப்படி கொலெக்ட் பண்ற ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டான் பனங்கிழங்கும் வரும். பிறகு அதை நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொன்னா அதை காய வைத்து அதை சுட்டோ அவிச்சோ காய வச்சு அதை பொடியாக்கி அதை சேமித்து வைத்து அந்த ஒடியல் மாவுல வந்து புட்டு மற்றும் ஒடியற்கூழ் மற்றும் பல வகையான உணவுகள் செய்யலாம். அதுல முன்னிலையில இருக்கிறது வந்து இந்த ஒடியற்கூழும் ஒடியற் புட்டும் தான். இத ஒடியல் கூ கூழா எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, இந்த ஒடியல் கூழ் வந்து ஒரு பல வகையான வருத்தங்களுக்கும் உண்மையிலேயே ஒரு அரிய மருந்தாக அமையும். இந்த சாப்பிடு இந்த சாப்பிட்றதுக்கு முதல் இந்த ஒடியற் கூழ் வந்து நாங்கள் குடிக்கக்குள்ள வந்து அது இப்ப அதான் சதீசன் சொன்ன மாதிரி நிறைய சூப்புகள் வந்து இப்ப நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா குடிக்கிறோம் பசியை தூண்டுவதற்கு. அதை விட ஒரு சிறந்த ம மருந்து வந்து இந்த ஒடியற் கூழ். இந்த ஒடியல் கூழ்ன்றது வந்து ஒரு ஆஹ் என்னன்னு சொல்றது, பல வகையான கடல் உணவுகளும் சேர்க்கப்பட்டு நிறைய மரக்கறி காய்கறிகளும் போட்டு காய்ச்சிற ஒரு கைண்ட் ஆஃப் சூப் தான் சொல்லணும். இதை வந்து எங்களோட முன்னோர்கள் வந்து அப்பவே சூப்புக்கு பதிலாக இதை தயாரித்து விட்டனர். ஆஹ் இந்த ஒடியல் கூழ்ல பார்த்தோம்னு சொன்னா நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா கார்போஹைட்ரேட் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, அதை விட விட்டமின்கள் இருக்குது. இது வந்து உடலுக்கு தேவையான சக்தியையும் ஆரோக்கியத்தையும் தங்கள் இடத்துல அது நாங்கள் குடிக்க குடிக்க அது உருவாகும். இதை வந்து எங்களோட பழைய ஆட்கள் வந்து வாரத்துல ஒரு முறை இருமுறை ஏனும் இதை கட்டாயம் குடிச்சு வந்தனர். ஆனா அநேகமானோர் ஆஹ் தங்களால இயன்ற அளவு ஆஹ் ஒ- ஒவ்வொரு நாளுமே இதை அந்த காலத்துல குடித்து வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒடியல் கூழ் என்று சொல்லி பார்த்தோம்னா அதை வந்து அது வந்து தனிய மூலகை தனிய ஒரு மருந்தாக மட்டும் அல்லாமல் இது வந்து மன அழுத்தத்தை குறைக்கும் உணவாகவும் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அதை நாங்கள் மறுக்க முடியாது. இந்த கூழ்ல பயன்படுத்தப்படுற இந்த மூலிகை பொருட்கள், குறிப்பா இந்த மிளகு போடுவோம் நாங்கள், அதாவது பூண்டு போடுவோம், மற்றது வெந்தயம் போடுவோம். இவையெல்லாம் வந்து எங்களுடைய நரம்புக்கு வந்து ஆஹ் அதிக சக்தியை தருது. எங்களோட நரம்புகளை வந்து ஸ்டேபிளா வச்சிருக்கிறதுக்கு இந்த ஆஹ் ஒடியல் கூழ் அதுல உள்ள மூலிகைகள் உதவுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த இயற்கை உணவுப் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுற இந்த ஒடியல் கூழ் உடல்ல உள்ள வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்தும். நிறைய பேருக்கு சூடன்னு சொல்லி சொன்னா ஆஹ் இதை வந்து நாங்கள் செஞ்சு சாப்பு கொடுக்கலாம். இது என்னுடைய நண்பர் ஒருவரின் தந்தையார் வந்து அவைய குடும்பத்தோட வெக்க காலத்துல வந்து அவர் கடல் தொழிலுக்கு போறவர். அவர் வெக்க காலத்துல வந்து அவைகளுக்கு வந்து அந்த சூடு ஹீட் என்று சொல்லி அதை அவையல் செஞ்சு எல்லாருக்கும் பரிமாறினார். அப்ப இதுதான் எனக்கு உண்மையா இப்ப இதை சொல்லிக்குள்ளதான் ஞாபகத்துக்கு வருகிறது.